தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும். நீ எப்படி புரட்டினாலும் சிவன் எழுதியதை உலகமே மாற்ற முடியாது. அவன் எழுதுகிறான், ஆனால் நீயே அதில் நடிக்கிறாய். தர்மத்தில் நின்றால் தாமதம் இருக்கும், தோல்வி போன்ற தோற்றம் வரும், ஆனால் அது வெற்றிதான். ஒருவன் கர்மம் செய்துவிட்டு ஓடுகிறான், மறக்கிறான். ஆனால் சிவன் மறப்பதில்லை. அவன் கண்ணாடி மாதிரியான நியாயம். நீ தர்மம் செய்தால் அது சிவனின் கண்களில் பொலிவாகிறது. சில நேரங்களில் நீ தர்மத்திற்காக கைவிடப்படுவாய். அதுவே உன்னை காப்பாற்றும் ஒரு வார்ப்புரு. தர்மம் செய்யும் நெஞ்சம் தோல்வியை விடக்கூடிய தெய்வம் இல்லை. உலகம் என்னை விட்டது, ஆனால் சிவன் என்னை விட்டதல்ல. அவன் எழுதியது நீ அனுபவிக்கிறாய். அதில் நீ பிழைக்கிறாய், வளர்கிறாய். நீ தலைகீழாகச் சென்றாலும் அவன் எழுதிய தரையில் நீயே தாங்கப்படுவாய். அவன் எழுதும் விதியை மாற்ற உலகத்துக்கு அதிகாரம் இல்லை. ஒரு பக்தன் சொன்னான், ஏன் இந்த கஷ்டங்கள்? சிவன் சொன்னான், நீ தவறினாய் இல்லை, நீ சிந்திக்க மறந்தாய். சிந்தனையின் தீயால் பக்தியின் தீபம் மீண்டும் ஏறும். தலைகீழா? சரி, ஆனால் அதற்கு மேல் இருப்பவன் சிவன். அவன் எழுதிய வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க வேண்டும். ஏனெனில் அது பரம சத்தியம். ஓம் நமசிவாய!